சைனசைட்டிஸ் நல் இயற்கை முறையிலே நம்மளுக்கு சரியாகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் ஆவி பிடிக்கிறது தான், வேது பிடிக்கிறது. வாய் குறுகின பாத்திரம் ஒன்று எடுத்துக்கணும். ஒரு பானை மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிடுங்க. தண்ணி நிரப்பிட்டு அதில் வந்து நொச்சி இலை, வேப்ப இலை, கற்பூரவள்ளி இலை, துளசி, ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள், யூக்கலிப்டஸ் இலை கிடைச்சா யூக்கலிப்டஸ் இலை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு நாலஞ்சு கற்பூரத்தை வந்து பவுடர் பண்ணி உள்ளுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. பெட்ஷீட் ஒன்று போட்டு நல்லா பொத்திட்டு அதை மூடியை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கண், மூக்கு, வாய், காது புறம் எல்லாத்தையும் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த நீர் ஆவியை வந்து உள்ளுக்குள்ளே வந்து நல்லா இழுக்கணும். மூக்கில் எல்லாத்துலேயும் நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா படுற மாதிரி அளவுக்கு இழுக்கணும். அது போகிறப்போ அந்த ஆவி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே அந்த ரெண்டு சைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பீனாய்ட் சைனஸ், எத்மாய்ட் சைனஸ், அந்த இடத்துக்குள்ள வரைக்கும் நம்ம உள்ளே எடுக்கக்கூடிய ஆவி வந்து போகும். அது ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த சளி, மியூக்கஸ் எல்லாத்தையும் கரைச்சி நம்மளுக்கு வெளியேற்றி விட்டுரும். அதே மாதிரி தொண்டை இரிட்டேஷன்ஸு, த்ரோட்டில் வந்து கிருமி நிறைய பேர்த்துக்கு இருக்கும் பார்த்தீங்களா, நிறைய பாக்டீரியா வந்து த்ரோட்லலாம் இருக்கும். அந்த த்ரோட் இரிட்டேஷன் முதற்கொண்டு ஆவி பிடிக்கிறது எல்லாத்தையும் சரி பண்ணிடும். அங்கே இருக்கக்கூடிய கிருமிகளை ஃபுல்லாத்தையும் நம்மளுக்கு அழிச்சு கம்ப்ளீட்டாக வெளியேற்றி விட்டுரும். இது ஃபஸ்ட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. இதை பண்ணிட்டீங்க அப்படின்னாவே சைனசைட்டிஸ் வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாயிரும். சைனசைட்டிஸ் பிரச்சனைனால ஃபேஸ் வந்து வீக்கமாக இருக்குது, ஃபேஸ் வெல்லிங்காக இருக்குது, முகம் வீங்கி இருக்குது, முகம் அதப்பாக இருக்குது, இங்கெல்லாம் தொட்டால் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குது, தலை கனமாக இருக்குது இப்படின்றப்போ வந்து சின்னதாக நம்ம ஒரு பத்து மாதிரி நம்ம எடுத்து இந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்லித்தரேன். அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, இஞ்சி, மஞ்சள், ஏலரிசி. ஏலரிசினா ஏலக்காயில் இருக்கக்கூடிய அந்த உள்ளுக்குள்ளே உள்ள அரிசி, சீரகம், மிளகு, அப்புறம் எலுமிச்சம்பழச்சாறு. மற்ற திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பத்து கிராம் அளவு எடுத்துக்கலாம். அந்த பத்து கிராம் அளவு எடுத்துட்டு எலுமிச்சம்பழச்சாறு வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அம்மியில் போட்டு அரைக்கணும், இல்லாட்டி கல்வத்தில் போட்டு நம்ம அரைக்கணும். ஃபஸ்ட்டு அரைச்சதுக்கப்புறம் அந்த இதை வந்து உருண்டை மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டு அதை வந்து கொஞ்சமாக தண்ணியும் கொஞ்சமாக லெமன் சாறும் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சு கொஞ்ச நேரம் கழித்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டு ஒரு இலமான சூட்டில் வந்து அது ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அந்த பேஸ்ட்டை வந்து எடுத்து நல்லா இந்த கன்னத்து பக்கத்தில் எங்கெல்லாம் நம்மளுக்கு குழி இருக்கோ இந்த இடத்துல, நெத்தி பொட்டுல, இந்த இடத்துல இங்கெல்லாம் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு நைட் அப்ளை பண்ணிட்டு விடிய காலையில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி மிட் நைட்டில் கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே உள்ள நீர் ஃபுல்லாக நம்மளுக்கு கலைஞ்சி வெளியேறிடும். தலைவலி, தலைபாரம் எதுவுமே இருக்காது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரியாயிடும்.
நான் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு தினசரி மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. தினசரி காலையில் எந்திரிச்சோடனே ரெகுலராக வந்து பிராணாயாமம் எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க. அதே மாதிரி குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்காம சூடான உணவுகள், அதே மாதிரி குளிர்ச்சியாக பானங்கள் எதுவும் எடுத்துக்காம கொஞ்சம் சூடான பொருள்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து திரும்ப வராமல் பார்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப வெளுத்து போயிருக்கும், ரொம்ப பேலாக இருப்பாங்க, ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, உடல் வன்மை ரொம்ப குறைஞ்சி போயிருப்பாங்க, இம்யூனிட்டி என்ன சாப்பிட்டாலும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வந்துடலாம், திருப்பி வராமல் பார்த்துக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க, நல்லா
இருமல் இருமலே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமல் இல்லைம்மா, மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம்,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் அப்போதுலேருந்து தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.